வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அறுபத்தி ஏழு இலங்கையர்களுக்கு சர்வதேச காவல்துறையின் சிவப்பு அறிவிப்பு. ஜூலையில் இதுவரை ஒரு லட்சத்துக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை. இத்தாலி நெடுஞ்சாலையில் சிறிய ரக விமானம் விழுந்து விபத்து. தீர்வை வரி குறித்து ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் இடையே கலந்துரையாடல். தொடர்வன இலங்கை செய்திகள். தீர்வை வரி குறைப்பு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவர் ஜெமிசன் கிரியருக்கும் இடையே இணைய வழி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகளை குறைப்பது தொடர்பில் நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரிகளை குறைப்பது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவது இந்த கலந்துரையாடலில் முதன்மை நோக்கமாகும். இந்த இணையவழி கலந்துரையாடலில் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலக அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் அறுபத்தி ஏழு இலங்கையர்களுக்கு சர்வதேச காவல்துறையின் சிவப்பு அறிவிப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. நாடு கடந்த குற்றவியல் வலையமைப்புகளுக்கு எதிரான தீவிர நடவடிக்கையின் ஒரு பகுதியாக குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நபர்களில் சிலர் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கண்டறிதலை தவிர்க்க முயற்சித்ததாகவும் இதனால் அவர்களின் சரியான இருப்பிடத்தை கண்டுபிடித்து கடினமாக இருப்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எனினும் அவர்களில் பலர் தற்பொழுது எந்தெந்த நாடுகளில் பதுங்கி இருக்கின்றார்கள் என்பதை புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அவர்களை கைது செய்து நாடு கடத்துவதை எளிதாக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் தற்பொழுது அந்த நாடுகளின் வெளியுறவு அமைச்சுகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளார். சமீபத்திய மாதங்களில் சுமார் இருபது சந்தேக நபர்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒப்பந்த கொலைகளின் கணிசமான பகுதியினர் இந்த வெளிநாடுகளை தளமாக கொண்ட குற்றவியல் குழு உறுப்பினர்களால் திட்டமிடப்படுவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜூலை மாதத்தின் முதல் இருபத்தி மூன்று நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் மாத்திரம் பதிமூன்று லட்சத்து பதிமூவாயிரத்து இருநூற்றி முப்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இது இருபத்தி ஒன்று தசம் நான்கு சதவீத அதிகரிப்பு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இந்தியாவில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானியா, நெதர்லாந்து, சீனா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச பொறிமுறையை வலியுறுத்தி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மல்லோயா அபிவிருத்தி திட்டம் என்று கொண்டு வரப்பட்ட இன அழிப்பு திட்டத்திலிருந்து இன்று வரையும் அந்த இன அழிப்பானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய இன படுகொலையுடன் அந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு வரையும் பலவிதமான போராட்டங்கள் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களும் சிவில் சமூகங்களும் அரசியல் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் தங்களுக்கான நடத்தப்பட்ட அநீதிகளுக்கு, அநியாயங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கொண்டு வர இருக்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட எமக்கு ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற விடயத்தினை வலியுறுத்தி.
ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கிளிநொச்சி வலய கல்வி பணிமனை மற்றும் துணுக்காய் கல்வி வலயங்களில் பாரிய அளவிலான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதில் விசேடமாக விஞ்ஞானம், ஐசிடி போன்ற பாடங்களுக்கு அதிகமாக பற்றாக்குறை நிலவுகின்றது. இது மட்டுமின்றி சில பாடசாலைகள் நடத்த முடியாத அளவிலேயே ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதற்கு ஓர் தீர்வு வழங்கப்படாத நிலைமை காணப்படுகின்றது. கிளிநொச்சி வலயத்தில் மாத்திரம் எழுபத்தி ஐந்து பேர் இடமாற்றம் பெற்று சென்றுள்ளனர். ஆனால் முப்பத்தி ஐந்து புதிய ஆசிரியர்களே திரும்பி வந்துள்ளனர். இதே போன்று முல்லைத்தீவு, துணுக்காய் வலயம் போன்ற பகுதிகளில் காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி கல்வியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வளங்களும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. வடமாகாண ஆளுநருக்கே இது தொடர்பான முழுமையான அதிகாரங்கள் காணப்படுகின்றது. எனவே இதற்கான உரிய தீர்வினை அவர்களை எடுக்க வேண்டும் எனவும் இவ்விடயம் தொடர்பாக ஆராய்வதற்கே கிளிநொச்சி பகுதிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவித்தார்.
எங்கும் பெரிய கல்வி சீர்திருத்தங்கள், கல்வி மாற்றங்கள் பற்றி பேசுனாங்க. ஆனாலும் இந்த ஆசிரியர் பற்றாக்குறை இன்னும் தீர்த்தி இல்லை. விசேஷமாக நாங்கள் பார்த்தோம், கிளிநொச்சி கல்வி வலயத்தில் அதோட துணுக்காய் கல்வி வலயத்தை எடுத்துக்கொண்டால் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. இதில் வந்து விசேஷமாக விஞ்ஞானம், கணிதம் மாதிரி பாடங்களுக்கு, ஐசிடி மாதிரி பாடங்களுக்கு பாரிய பற்றாக்குறை. இப்போ இந்த சில சில பாடசாலைகள் கொண்டு போக இயலாத மாதிரி ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. அப்போ இதுகளுக்கு ஒரு தீர்வும் வழங்காம தான் அந்த செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அதனால நாங்கள் உடனடியாக இந்த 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 கல் கல்வி மாற்றத்துக்கு முதல் இந்த க விசேஷமாக இந்த ஆசிரியர் பற்றாக்குறைக்கு ஒரு தீர்வு வழங்கணும்னு சொன்னால், அதோடு நாங்கள் எங்களுக்கு தெரியும் ஆசிரியர் இடமாற்றங்கள் எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி கல்வி நிலையத்தில் மட்டும் எழுபத்தஞ்சு பேர் இடமாற்றம் பெற்று போயிருக்கிறாங்க. ஆனால் முப்பத்தஞ்சு பேர் தான் வந்திருக்கிறாங்க. அப்போ அதில் இன்னும் அந்த இந்த இந்த வெற்றிடங்களுக்கு இன்னும் ஆசிரியர்கள் வந்து இல்லை. அப்போ அதுக்கான செயல்பாடுகள் மாகாணத்தில் ஒன்றும் செஞ்சு கூட இல்லை. இது மாதிரியே தான் கிளிநொச்சி, துணுக்காயில், அது அது முல்லைத்தீவு, இது எல்லா வலயங்களும் இப்படி தான் இருக்குது. அதனால இந்த மாணவர்கள் இந்த கல்வி சம்பந்தமாக, எதிர்காலம் சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள் தீர்வு வழங்க வேண்டும். அதில் முக்கியமானது வந்து ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்க தான் முக்கியமானது. அதுதான் இப்போ கல் சில கல்வி வலயங்களை கொண்டு போக இல்லாமல் இருக்குது. அதோடு இப்போ துணுக்காய் மாதிரி கல்வி வலயங்கள் எடுக்காத எடுத்துக்கொண்டால் அதிகாரிகளும் இல்லை. நாங்கள் இன்றைக்கி போயிட்டு பேசி பார்த்தோம், அதிகாரிகள் இல்லை, அது தேவையான வேறு வளங்கள் இல்லை. அதனால இந்த எப்படி கல்வியை கொண்டு போகிறது? அதனால் நாங்கள் சொல்கிறோம், இந்த நாங்கள் இன்றைக்கு வந்ததும் வலய கல்வி பணிப்பாளர்களை சந்திச்சோம். அவங்க அவங்கள நாங்கள் சொன்னோம். இப்போ அவங்களுக்கும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வெடுக்க இயலாது. தீர்வு வந்திருக்குது மாகாணத்தில் ஆளுநர், அவங்க அது அதுக்கான தீர்வுகள் எடுக்கணும். அதோட சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு ஆளுநர் தான் இப்போ கல்வி கல்வி பாரம் பொறுப்பாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது இந்த கல்வியில் இருக்க இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க. அப்படி இல்லாமல் நாங்கள் நாங்கள் சும்மா பிரச்சாரங்களை கொண்டு போயிட்டு கல்வி முன்னேற்றம் மாதிரி காட்டின வேலையில் உண்மைக்கும் நடைமுறையில் இருக்க பிரச்சனைகள் தீர்வு வழங்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த பட்ரிக்லே யோபாஸ் என்பவர் நேற்று இரவு அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தி தவறான முடிவெடுத்து தூக்கில் தொங்கி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு மதுபானம் அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்து உணவு உண்ட பின்னர் உறங்கியுள்ளார். இந்நிலையில் அதிகாலை நான்கு பதினைந்து மணியளவில் அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். உடனடியாக அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சடலத்தின் மீதான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தியதால் தன்னிலை மறந்து இவர் உயிரை மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அடுத்து வருவன உலகச் செய்திகள்.
இத்தாலியின் வடக்கு பகுதியில் உள்ள பிரேஷியா நகரத்தில் ஒரு பரபரப்பான நெடுஞ்சாலையில் சிறிய ரக விமானம் விழுந்து நொறுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் மிலனைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதான வழக்கறிஞர் மற்றும் அவரது அறுபது வயதான தோழி ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். நெடுஞ்சாலையில் விழுந்ததால் தீப்பிடித்து எரிந்து இதனால் அப்பகுதி புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த விபத்தை பதிவு செய்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. நெடுஞ்சாலையில் சென்ற சில வாகனங்களும் தீயில் சிக்கி எரிந்தன. அதில் இரண்டு ஓட்டிகள் காயமடைந்தனர். விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போது கட்டுப்பாட்டை இழந்த இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் என்று இத்தாலி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு பிரிட்டன் முடிவு செய்திருக்கின்றது. ஏற்கனவே பலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் அங்கீகரித்த நிலையில் தற்பொழுது பிரிட்டன் ஆதரிப்பதாக பிரிட்டன் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறியுள்ளார். நாங்கள் பாலஸ்தீன அரசை ஆதரிக்கின்றோம், அதை விரும்புகின்றோம். மேலும் இது போன்ற நீண்டகால அரசியல் தீர்வு ஏற்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய விரும்புகின்றோம். ஆனால் இப்போது துன்பத்தை தணிப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் காசாவில் உள்ள தீவிரமான நியாயப்படுத்த முடியாத துன்பங்களை நாங்கள் கையாளுகின்றோம். அதுதான் இன்று நமது முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதாக அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்திருந்தார். இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இதேபோன்று பிரான்சிற்கு அமெரிக்காவும் எதிர்ப்பு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மேற்கிந்திய தீவுகள் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில் ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகின்றது. முதல் இரண்டு போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்ற நிலையில் மூன்றாவது போட்டி இந்திய நேரப்படி இன்று அதிகாலை நடைபெற்றது. இதில் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் இருநூற்றி பதினான்கு ஓட்டங்கள் குவித்தது. அந்த அணியின் தொடக்க வீரர்களான Brandon King, captain Shai Hope அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பிராண்டன் கிங் முப்பத்தி ஆறு பந்தில் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை விளாசினார். ஷாய் ஹோப் ஐம்பத்தி ஏழு பந்தில் நூற்றி இரண்டு ஓட்டங்கள் குவித்தார். பின்னர் இருநூற்றி பதினைந்து ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் ஆஸ்திரேலியா களம் இறங்கியது. மிஷல் மார்ஸ் இருபத்தி இரண்டு ஓட்டங்களுடனும், மேக்ஸ்வெல் இருபது ஓட்டங்களுடனும், ஜோஷ் இங்கிலீஷ் பதினைந்து ஓட்டங்களுடனும், கேம்ரூன் கிரீன் பதினோரு ஓட்டங்களுடனும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.